முதலாளி, நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? பேப்பரை படிக்கிறேன் கேளுங்க. சென்னையில் பயங்கர மழை. சென்னையில் உள்ள பிரபல பேங்க் நேற்றிரவு கொள்ளையடிக்கப்பட்டது. ஒரு பயங்கர கொள்ளை கூட்டம் இதை செய்திருக்கிறது. இதில் முக்கியஸ்தனாக கருதப்படும் சேகர் என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டான். அவன் அப்பவே சொன்னான், பகிரங்கமா கொள்ளையடிப்பேன், அதுக்கு வேண்டிய நெஞ்சு தைரியம் என்கிட்ட இருக்குன்னு. முதலாளி, அவன் தான் செஞ்சிருப்பான்.
இந்தாயா, நீ கொஞ்சம் சும்மா இரு. ராதா, கேட்டியாமா அந்த கொடுமையை?
பெத்தவங்களை மதிக்காம தானா தேடிக்கிற காதலன் எப்படி இருப்பான்னு படிச்சு தெரிஞ்சுக்க.
என்னடா பாக்குற? கூடிய சீக்கிரம் உன் போட்டோ அதுல வரப்போகுது.
ஏன் சார் இல்லைனா நானு ரொம்ப நல்லவன் சார்.
நடிக்காதடா, திருடனை எங்க இருந்தாலும் நாங்க புடிச்சிருவோம்.
இது நீங்க இல்ல. Good morning sir.
போ உள்ள.
இந்த ரூமுக்குள்ளையா? என் பழைய ரூம் என்னங்காச்சு?
ஏண்டா இது என்ன ஹோட்டல் நினைச்சிட்டு இருக்கியா?
அங்க என்ன அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும்.
போடா உள்ள.
நாயுடு சார் சௌக்கியமா? போன வாட்டி 10 மாசத்துக்கு முன்னால வந்திருந்தேன். அப்ப வீட்டுல மசக்கன்னு சொன்னீங்க. இப்ப எப்படி பையன் சௌக்கியமா? தாய் பொண்ணா? போடா உள்ள. ஏங்க எல்லாரும் சல்லு புள்ளுன்னு விடுறீங்க? சார் பரவாயில்ல, சாவி இல்லாம நான் திறப்பேன். அதிகார பூட்டு திறந்தாச்சு.
அட பாவி, பிட் பாக்கெட்டு தான் அடிப்பேன்னு பார்த்தேன், பூட்டை வேற திறக்கிறியா?
இங்கதான் சார் பூட்டை திறந்தேன், அங்கதான் பாக்கெட் அடிச்சேன்.
ஐயோ ஐயோ, போடாப்பா உள்ள நீ.
சார் நீங்களா? உங்க பர்ஸ் அடிச்சதுக்காக நான் உள்ள வரேன் நியாயம். பர்ஸ பறி கொடுத்து நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? அதுக்குள்ள 56 ரூபாய் தாங்க இருந்தது. நான் காயனா கூட அனுபவிக்கிறேன். என் கூட்டாளிங்க அத்தனை பேரும் பங்கு போட்டுக்கிட்டாங்க.
என் பர்ஸ பிக் பாக்கெட் பண்ணது நீதான் எனக்கு தெரியும்பா. அந்த பணம் பறிபோனதை பத்தி கூட எனக்கு அக்கறை இல்ல. ஆனா அதுக்குள்ள பேப்பர் இருந்துச்சே, பாத்தியா?
பாத்தனேன், கிழிச்சு போட்டேன்.
எங்க அது? கிழிச்சு போட்டியா?
நான் எப்பவுமே தடயங்கள் வச்சுக்கிறது இல்ல, இருந்தாலும் மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ, அதை படிச்சாவது பாத்தியா?
எனக்கா படிக்க தெரியாது. தேர்ட் ஃபாரம் 3 வருஷம் படிச்சிருக்கிறேன் அவளுக்காகவே.
யாருக்கா?
அது முடிஞ்ச கதை. அதுக்காக 6 மாசம் வந்து போயாச்சு. சார் உங்களுக்கு என்னமா சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க? Very good character, very good conduct. ஐயோ, என் ஜென்மத்துல இந்த மாதிரி சர்டிபிகேட் பார்த்ததும் இல்ல, வாங்க போறதும் இல்ல.
ஏன்பா என் வயத்தறிச்சல கொட்டிக்கிறேன்? அந்த பேப்பர்ல ஒரு முக்கியமான அட்ரஸ் இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அகப்பட்டவன நடு ரோட்ல பார்த்த போது அந்த அட்ரஸை கேட்கறதுக்காகத்தான் உங்ககிட்ட வந்தேன். நீ உன் தப்புக்காக ஓடினே, நான் என் பொழப்புக்காக உன்னை துரத்த ஆரம்பிச்சேன். அப்ப அங்க வந்த போலீஸ்காரங்க அந்த பேங்கை கொள்ளையடிச்சிட்டு ஓடுற ஆசாமி நான் தான் நினைச்சு என்னை கைது பண்ணிட்டு வந்து இங்க அடைச்சிட்டாங்க.
சார் நீங்க உள்ள வந்ததுக்கு காரணம் நான் தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இனிமே பிக் பாக்கெட் அடிக்கவே மாட்டேன் சார். உங்களை நானும் பார்த்தாச்சு. உலகத்துல உள்ள வர்றவன் அத்தனை பேரும் குத்தவாளி இல்ல, வெளியே இருக்கிறவன் அத்தனை பேரும் நிரபராதி இல்ல. Sir I will shut up. Inspector sir, பேசாம எல்லாத்தையும் மறந்துட்டு தூங்குங்க சார்.
எனக்கு தூக்கம் வரல.
தள்ளுங்க, நானாவது தூங்குறேன்.
அப்பா.
வாமா வா. என்னம்மா இப்படி இருக்க?
நல்லா தானே இருக்கேன்.
நல்லா தாம்மா இருக்கு. உன் முகத்தை கொஞ்சம் கண்ணாடியில பாருமா. ஏம்மா, அவனை மறந்துடுறதா சொல்லிட்டு தானே இங்க வந்த. இந்த கோலத்திலேயே நீ இருந்தா என் மனசு என்ன பாடுபடணும்னு உனக்கு தெரியாதாம்மா?
மறக்க நினைக்கிறதா நியாபகத்தை விட்டு போறது இல்லையே.
சரிம்மா, வீட்டுக்குள்ளேயே அடப்பட்டு இருந்தா மனசு இப்படிதான் எங்கேயாவது அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். சாயந்தரமா அப்படி வெளியே போயிட்டு வருவோமா? வரியா?
என்ன நீங்க பாட்டி எஸ்டேட்ல போய் தங்கிட்டீங்க ஒரேடியா?
என்ன பண்றது ராஜன், எஸ்டேட்ல லேபர் ட்ரபிள் ஆரம்பமாகி போச்சு. நான் இருந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா போச்சு.
சேகர், நீங்களா? போலீஸ்ல இருந்து உங்களை விட்டுட்டாங்களா? நான் எல்லார்ட்டையும் சொன்னேன் நீங்க குற்றவாளி இல்லைன்னு. என் வீட்டுக்கு வரல.
என்ன நீங்க என் தம்பி சேகர்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
தம்பியா?
எஸ், நாங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்போம். நீங்க மட்டும் இல்ல, பல பேர் அந்த மாதிரி தான் எங்க ரெண்டு பேரையும் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அழக்கூடாது.
ராதா எங்க?
அதோ
எங்க? ஓ, ஹலோ மிஸ்டர் சேகர்.
நோ, இவர் மிஸ்டர் அசோக், இந்த ஹோட்டல் முதலாளி. பெரிய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிசினஸ் எல்லாம் இருக்கு இவருக்கு. Excuse me mister Ashok, this is mister Thiyagarajan, Radha construction proprietor இவரு.
ஓ, ப்ளீஸ் see you. நான் உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆண்டவருடைய அதிசய படைப்பை பார்த்து நானே கொஞ்ச நேரம் அப்படியே ஏமாந்துட்டேன். உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்க நம்ம வீட்டுக்கு போய் வாங்களேன்.
ஓ எஸ், அவசியம் வாங்க.
வரட்டுமா?
பார்ட்னர், நீ விரிச்ச வலை பெரிய வலை. மான் விழுந்துட்டுதா?
அது கவரிமான், கொஞ்சம் லேட்டா தான் விழும்.
நானும் கோகிலாவும் இவங்க கிட்ட தான் டைபிஸ்டா இருந்தோம்.
ஓ,
ஒரே பொண்ணு, பெரிய பணக்காரர். பாத்துக்க.
சார், டாக்டர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கார்.
தெரியும்.
பாப்பா வந்துட்டியா?
மணிய பாத்தியா? இப்பவே 1 மணி ஆயிடுச்சு. தினமும் பாதி ராத்திரி உங்க வீட்லயே தூங்கிடுறேன். நடு ராத்திரிக்கு அப்புறம் வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்னையே சந்தேகப்படுறா. அதுவும் இந்த வயசுல.
டாக்டர், இதுதான் அந்த வயசு. நான் கண்ணை மூடிட்டேன்னா எல்லாம் சரியா போயிடும்.
நூனு அரம்பு இருந்த மாதிரி பேசாதப்பா. என்னைக்கும் நிறைய சாப்பிட்டுட்டியா?
Doctor, the day starts with whiskey and ends with brandy.
ஆமா, உன் உடம்புல ரத்தம் ஓடல, பிராண்டி தான் ஓடுது.
Correct.
எது கரெக்ட்? எது கரெக்ட்? லிவர் லீவ்ல போயிடுச்சு, கிட்னி காணோம், குடல் சல்லடை மாதிரி ஆயிடுச்சு, பிளட் பிரஷர் தான் ரொம்ப ஜாஸ்தியா.
No doctor, you're wrong. பொய் சொல்லாதீங்க.
நான் உண்மைதான்ப்பா சொல்றேன்.
நோ பொய். நீங்க தானே சொன்னீங்க என் உடம்புல ரத்தம் ஓடல, பிராண்டி தான் ஓடுதுன்னு. பின்ன எப்படி பிளட் பிரஷர் இருக்க முடியும்? பிராண்டி பிரஷர் தான் இருக்கும்.
நல்ல பிள்ளைப்பா. இந்த 27 வயசுலயே 72 வயசு உள்ளவனுக்கு வர வேண்டிய வியாதியெல்லாம் வந்தாச்சு.
No matter. வயசை கேட்டு எல்லாரும் நான் சின்ன பையன்னு சொல்றாங்க. என் வியாதியை கேட்டாது நான் பெரிய மனுஷன் நினைச்சுக்கிட்டுமே.
அசோக், இனிமேலும் நீ இந்த குடிக்கிறத நிறுத்தாம இருந்தீனா எந்த நிமிஷத்துல உன் உயிருக்கு ஆபத்து வரும்னு என்னால சொல்ல முடியாதப்பா.
டாக்டர், டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு கூட எனக்கு மூடு இல்லை டாக்டர்.
நாளைக்கு நான் அமெரிக்காவுக்கு போறேன்ப்பா.
Oh, congratulations doctor. Wish you bon voyage and best of luck.
Thank you, thank you. நான் திரும்பி வரும்பொழுது உன்னை ஒரு புது மனுஷனா பார்க்க ஆசைப்படுறேன்.
Oh yes.
பணத்தால தேக ஆரோக்கியத்தை தேடவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம். Health is wealth. God bless you.
Thank you doctor. Thank you.
இந்தாப்பா நீ போகலாம்.
சார். ஏன் சார்?
உன்னை எப்ப பிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
சீக்கிரம் திறந்து விட சொல்லுங்க சார். இன்னைக்கு 63.
மிஸ்டர் தியாகராஜன் இருக்கிறாரா?
இருக்காங்க. ஐயா, யாரோ வந்திருக்காங்க.
யாரோ எவரோன்னு ஏப்பா சொல்றேன், ரொம்ப வேண்டியவர் வந்திருக்கிறாருன்னு சொல்லு.
அம்மா, இவங்க ஐயாவுக்கு
ரொம்ப வேண்டியவங்கன்னு சொன்னதை கேட்டேன். அப்பா ஆபீஸ் வேலையா உள்ள இருக்காங்க. உட்கார வச்சுட்டு காஃபி கொண்டு வந்து கொடு.
நோ நோ, நான் காஃபி சாப்பிடுற பழக்கம் இல்ல. தண்ணி போதும், பச்சை தண்ணி
தண்ணி கொண்டு வந்து கொடு.
கொண்டு வரேங்க, கொண்டு வரேன்.
என்ன ராதா, வீடு தேடி வந்திருக்கிறேன், வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது?
வந்துட்டதுக்கு அப்புறம் அந்த வார்த்தை தேவையில்லைன்னு நினைச்சிட்டேன்.
I see.
உட்காருங்க மிஸ்டர்.
Thank you.
அப்பா அனுப்புறேன்.
Just a minute. Radha, நீ படிச்ச பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். வீட்டுக்கு வந்த விருந்தாளிய உட்கார சொல்லிட்டு போறது நல்லா இருக்கா? மரியாதைக்கு ரெண்டு வார்த்தையாவது பேச வேண்டாமா?
நிறைய பேசலாம், விஷயம் வேணுமே.
ஆமா,
சாரி மிஸ் அசோக், கொஞ்சம் முக்கியமான வேலையா இருந்துட்டேன்.
பரவாயில்லைங்க.
ஐயா தண்ணி.
என்ன ராமையா வெறும் தண்ணி கொண்டு கொடுக்குறேன்?
கேட்டா தானே கொடுக்க முடியும்.
கேட்கறதெல்லாம் கிடைக்குமா?
கேட்கறத பொறுத்து இருக்கு.
ராதா, முக்கியமான பேப்பர்லாம் அப்படி இப்படி வச்சுட்டு வந்துட்டேன், அதை கொஞ்சம் எடுத்து வாங்க உட்கார்.
இருக்கட்டும்.
நீங்க பல தடவை வர்றேன் வர்றேன்னு போன் பண்ணிட்டு அப்புறம் வரவே இல்லை.
ஆமாங்க, அதனாலதான் இந்த தடவை போன் பண்ணாமலே வந்துட்டேன். வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு வந்தேன். ஒருவேளை அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
நோ நீங்க சொல்லுங்க.
வந்துங்க, என் தம்பியினால என் மனசு, உங்க மனசு, இன்னும் சொல்ல போனா குறிப்பா உங்க மக மனசு எல்லாமே வேதனை அடைஞ்சு போயிருக்கு. இப்ப நான் சொல்ல போறது அதுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமா கூட நீங்க எடுத்துக்கலாம்.
சரி, நீங்க விஷயத்த சொல்லுங்க.
அது வந்துங்க, அது சுத்தி வளைச்சு பேசுவானே, நேரவே வந்துடுறேன்.
கரெக்ட்.
என் வீட்டுல விளக்கேத்தி வைக்க ஒரு லட்சுமி தேவை. அது உங்க மகளை தவிர வேற யாருமே இருக்க கூடாதுங்கிறது என்னுடைய பிரார்த்தனை.
அப்படியா?
இத நானே வந்து கேட்கறது அவ்வளவு முறையில தான் இருந்தாலும் வேற வழி இல்லைங்க. ஏன்னா நான் ஒரு அனாதை, எனக்கு சொந்த பந்தம்னு யாருமே கிடையாது.
ஆஹா, இனிமே அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் என்ன மனசுல நினைச்சிட்டு இருந்தேனோ அதைத்தான் நீங்க வெளிப்படையா சொல்லிருக்கீங்க. ஆனா இப்ப என் மக கொஞ்சம் குழப்பத்துல இருக்கா, அது தெளியட்டும், முடிச்சிருவோம்.
அப்பா, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
ஏமா போற?
நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு?
ஏதோ என்னங்க, எல்லாம் உங்களை பத்தி தான் பேச்சு.
நான் இல்லாதப்ப என்னை பத்தி பேசிருக்கீங்க. எனக்கு பிடிக்காத விஷயம் ஒண்ணும் பேசலையே.
நோ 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 சார், உங்க பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி. 4 வார்த்தை பேசினாலும் 400 புஸ்தகத்தை படிச்ச எஃபெக்ட் இருக்கு. அப்ப நான் போயிட்டு வரேன்.
புதுசா வந்து வெறும் பச்சை தண்ணி குடிச்சிட்டு போறீங்க.
நோ நோ நோ, இனிமே பழசுதானுங்களே, அதான் ஒரு தடவை வந்துட்டேனே. இனிமே ஒவ்வொரு நாள் இங்க வந்து இருக்கிறத ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு போறேன். வரட்டுங்களா?
Very good, very good.